ராஜராஜ சோழன் பிறந்த நட்சத்திரங்கிறதுனால அது என்னன்னாக்கா ஒரு பலனை வந்துட்டு நூறு தடவை நூறு மடங்காக பெருக்கி கொடுப்பார். அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா வசனங்கள் கூட வந்துட்டு நான் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரிங்கிறது எப்படி ரொம்ப ஃபேமஸ் ஆச்சோ அதை மாதிரி உங்கள் வாழ்க்கை வந்துட்டு ஃபேமஸாக இருக்கும். ராகு வந்துட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால குலதெய்வம் அருள் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும். காளியை வழிபடுங்க. ஒன்பதாம் இடம் உங்களுக்கு குலதெய்வம். உங்களுடைய குலதெய்வம் வந்துட்டு பெண் தெய்வமாக இருக்கும். பெண் தெய்வமாக இருந்ததுனாக்கா முனீஸ்வரராக இருக்கலாம், பெண் தெய்வமாக இருக்கலாம். அப்படி நீங்கள் போயிட்டு குலதெய்வத்தை வழங்க வேண்டிய மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். அதுதான் சிறப்பு. நீங்கள் குலதெய்வத்தை குடும்பத்தோடு போய் வணங்குங்க, பங்காளிங்களோடு போய் வணங்குங்க, கூட்டு குடும்பமாக போய் போய் வணங்குங்க. நீங்கள் நினைக்கிறது நடக்கும். ரொம்ப சுப பலன் நல்லா இருக்குது இந்த ஆகஸ்ட் மாதத்தில். சனி வக்ரம் ஆகிட்டு வந்துட்டு பக்கத்தை பத்தில் இருக்கார். பத்தில் இருக்கிற சனி வந்துட்டு அவன் என்ன ஆகுனாக்கா வக்ரம் ஆகிட்டு பார்வை வந்துட்டு என்னன்னு கேட்டால் உங்கள் ராசியை பார்க்குறார், பத்தாம் பார்வையாக பார்க்குறார். தொழில் மேன்மை உண்டு. தொழில் வந்து ஒரு சிறப்பான ஒரு தொழில் அமைச்சுக்கும். ஏன்னா சனி வந்துட்டு தொழில்காரகன். அந்த தொழில்காரகன் வந்துட்டு குருவை பா குருவை பார்க்குறாரு, சுக்கிரனை பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கனாக்கா தொழில் மேன்மை உண்டு. உங்களுக்கு கீழே வந்துட்டு சில தொழிலாளர்களை நீங்கள் அமர்த்தி வேலை செய்கிற யோகங்கள் உங்களுக்கு உருவாக்க போகுது.